om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, ராஜ அலங்காரத்தோடு உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்ததை உடனே புரிந்து கொண்டு விட்டாயா? இனி உன் வாழ்க்கையும் ராஜயோகம் நிறைந்ததாக மாறப்போகிறது. நாளை விடுவதற்குள்ளாகவே இதை நீ கேட்டுவிட்டால் இனி பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்வில் தொடர்ந்து நடப்பதை உணர்ந்து நீ எனக்கு நன்றி சொல்லிக்கொண்டே வாழப்போகிறாய் என் செல்லமே. ஆம், நீ எதிர்பார்த்த நல்ல விஷயம் உன் மனம் போலவே இப்போது உன் வாழ்வில் அழகாய் அரங்கேறப் போகிறது. நல்லது நடக்க வேண்டும் அப்பா முருகா என எத்தனை முறை என்னிடம் வேண்டி கேட்டுக்கொண்டே இருந்தாய். இதோ உன் விருப்பத்தை நிறைவேற்றி உனக்கான வாழ்க்கையை அழகாய் அமைத்து கொடுக்க நான் வந்து விட்டேன். உன்னை வெறுப்பது யாராக இருந்தாலும் அதை நினைத்து கவலை கொள்ள வேண்டாம். எல்லாரையும் நேசிக்கக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ இருக்கப்பார். உன் எதிர்காலத்தை பற்றிய கவலை இருந்தால் அதை தூக்கி எறிந்துவிடு என் செல்வமே. உனக்கு துணையாய் உன் அப்பன் murugan நான் இருப்பேன். நீ செய்யும் எல்லா செயல்களும் உன் எண்ணத்தின் வெளிப்பாடுதானே. உன் மனதில் நீ என்ன யோசிக்கிறாயோ அதை தானே செயல்களாக செய்கிறாய். அப்படியானால் உன் செயல்கள்தான் உன் வாழ்க்கையாக மாறுகிறது என்ற ரகசியத்தையும் நீ புரிந்து கொள். இன்று நீ செய்யக்கூடிய செயல்கள் மூலமாக தானே நாளைய வாழ்க்கையில் உனக்கு நல்லதும் கெட்டதும் நடக்கிறது. உன் வாழ்க்கை எப்படி அமைய வேண்டும் என்பதை உன்னுடைய எண்ணங்கள் தான் முடிவு செய்கிறது என்பதை இப்போதாவது புரிந்து கொண்டாயா? எண்ணங்கள் செயலாகவும் செயல்கள் வாழ்க்கையாகவும் மாறும். எப்போதும் உன் எண்ணங்களை நீ அழகாகவும் தூய்மையாகவும் வைத்து கொண்டால் இனி எல்லா விஷயங்களிலும் நீ வெற்றியை பெற்று விடுவாய் என் செல்வமே. நீ எதை விதைக்கிறாயோ அதைத்தான் நீ அறுவடை செய்வாய். அதே போல நீ மற்றவர்களுக்கு எதை கொடுக்க நினைக்கிறாயோ அதுவும் பல மடங்காக உன்னை வந்து சேரும் என்கிற உண்மையை புரிந்து கொண்டு நீ விதைக்கக்கூடிய விதைகளெல்லாம் நல்லவையாக எல்லாருக்கும் பலன் கொடுக்கக்கூடியவையாக இருக்கும்படி செயல்களை அமைத்துக்கொள். நீ எதை விரும்புகிறாயோ அதையே மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டுமே தவிர உனக்கு வேண்டாம் என்பதையும் உனக்கு தேவையில்லை என்பதையும் மற்றவர்களுக்கு கொடுக்க நினைக்காதே. ஏனெனில் நீ இன்று மற்றவர்களுக்கு எதை கொடுக்கிறாயோ அது நாளை பல மடங்காக உன்னிடம் வந்து சேரும். எல்லாருக்கும் அன்பை கொடு, பாசத்தை கொடு, அவர்களுக்கு தேவையான உதவியையும் ஆறுதலையும் அரவணைப்பையும் கொடு. அது நாளை மீண்டும் பல மடங்காக உன்னிடம் வந்து சேர்ந்து உனக்கான வெற்றியையும் கொடுக்கும். உனக்கு எங்கே வெற்றி இருக்கிறது, எங்கே வெற்றி இருக்கிறது என்பதை தேடிக்கொண்டே இருக்காமல் மகிழ்ச்சி எங்கே இருக்கிறது, நிம்மதி எங்கே இருக்கிறது என தேட ஆரம்பி. மகிழ்ச்சியை தேடி போனாலே வெற்றி தானாக உன்னை வந்து சேரும். ஆம் என் செல்வமே, அதுதான் சூட்சும ரகசியம். உன் மனதில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் இருந்தால் அதன் மூலமாக வெற்றி தானாக உன்னை தேடி வரும். உன் வாழ்விலும் எந்த தீங்கும் வராமல் நான் உன்னை பாதுகாப்பேன் என் செல்வமே. யாரோ மனிதர்கள் உன்னை தனித்து விடுகிறார்கள், யாரோ உன்னை தவிக்க விடுகிறார்கள், யாரோ உன் மனதை கஷ்டப்படுத்துகிறார்கள் என்றால் அதற்காக நீ உடைந்து போக வேண்டுமா?
யாரும் உனக்கு எக்காலத்திலும் துணைக்கு வரமாட்டார்கள். நீயே உனக்கு தைரியத்தையும் ஆறுதலையும் அன்பையும் அரவணைப்பையும் கொடுக்கக்கூடிய ஆளாக மாறு என நான் சொல்லிக்கொண்டே இருந்தேன் தானே. கவலை கொள்ளாதே. நீ நினைக்காத இடத்திலிருந்து உனக்கான உதவிகளை உன் அப்பன் murugan நானே கொண்டு வந்து தரப்போகிறேன். புகழும் பேரும் வெளியிலிருந்து வரும் என நினைக்காதே. அது வரத்தான் போகிறது. ஆனால் அது நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உன்னை தேடி வந்து பேரோடும் புகழோடும் சீரோடும் சிறப்போடும் உன்னை வாழ வைக்கும். புகழை தேடி வெளியில் அலைய வேண்டாம். பொன்னை இழந்தால் நீ திரும்ப பெற்றுவிடலாம் என நினைக்கிறாய்தானே? உண்மைதான். ஆனால் காலம் போனால் திரும்ப வராது என் செல்வமே. பொன் பொருளை இழந்தால் கூட, ஏதாவது ஒரு சமயத்தில் தவற விட்டுவிட்டால் கூட மீண்டும் அதை உன்னால் சம்பாதித்துக் கொள்ள முடியும். ஆனால் நேரங்காலத்தை நீ வீணாக்கி விட்டால் அது போனது போனதுதான். சோம்பேறித்தனத்தாலும் தேவையில்லாத பொழுதுபோக்குகளாலும் நேரங்காலத்தை நீ வீணடித்து விட்டால் அப்போது நீ இழந்த விஷயங்களை பிறகு எக்காலத்திலும் உன்னால் பெற முடியாது. காசு பணம் இல்லாதவன் ஏழை கிடையாது. யார் ஒருவன் அதிக ஆசையை வைத்துக்கொண்டு பேராசையோடு எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறானோ அவன்தான் விரைவில் ஏழையாக போய்விடுவான். ஏனெனில் ஆசை என்பது அளவோடு இருக்க வேண்டும் என் செல்வமே. உன் அப்பன் murugan என் வார்த்தைகளில் நம்பிக்கை வை. இப்போது எதற்காக தெரியுமா ராஜ அலங்காரத்தோடும் கம்பீரத்தோடும் உன் அப்பன் murugan அழகாக உனக்கு காட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறேன். நீ எதை தேடினாயோ அது நாளை உன்னை வந்து தேடி சேரப்போகிறது என்ற நல்ல செய்தியை சொல்லி நீ சந்தோஷப்படுவதை பார்த்து நானும் முகம் மகிழ்வதற்காக தான் இந்த ராஜகம்பீரத்தோடு உன்னை தேடி வந்தேன். இனிமேல் நீ எங்கு சென்றாலும் உனக்கு துணையாக நானும் அங்கு வந்து நிற்பேன். நீ அறிவாளியாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தை விட யாரையும் ஏமாற்றி விடாமல் அறியாமல் காயப்படுத்திவிடக் கூடாது என்ற எண்ணத்தோடு இருக்க பழகு. நீ செய்ததெல்லாம் சரியான செயல்தான். அதனால்தான் மீண்டும் மீண்டும் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். பல கெட்ட விஷயங்களை நீ செய்திருக்கிறாய், இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஆனால் பல நல்ல விஷயங்களையும் நன்மைகளையும் கூட நீ செய்திருக்கிறாய் அல்லவா? மனவேதனையோடு இருந்த ஒருவருக்கு உன் வார்த்தைகளால் நீ மன நிம்மதியையும் ஆறுதலையும் கூட கொடுத்திருக்கிறாய். அதெல்லாம் தான் இப்போது உனக்கான புண்ணிய கணக்கை கொண்டு வந்து தரப்போகிறது. சங்கடங்களை நினைத்து நினைத்து சந்தோஷத்தை தொலைத்து கொள்ளாதே என் செல்வமே. உன் சங்கடங்கள் எல்லாம் காணாமல் போய் சந்தோஷம் பல மடங்காய் உன்னிடம் வந்து சேரும்படி நான் செய்து காட்டுகிறேன். உன்னுடைய வேதனையை பார்த்து நீ கஷ்டப்படுவதை பார்த்து பல பேர் சிரிப்பதற்கு தயாராக இருக்கலாம். ஆனால் எக்காலத்திலும் யார் ஒருவரும் மனம் கஷ்டப்படுவதையோ வேதனைப்படுவதையோ துன்பப்படுவதையோ துயரப்படுவதையோ பார்த்து நீ சிரிக்கக்கூடாது என் செல்வமே.
ஒருபோதும் உன் சிரிப்பு யாரையும் காயப்படுத்தும்படி இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட பிள்ளையாக நீ இருந்தால் நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சியையும் வெற்றியையும் நான் உனக்கு கொடுப்பேன். நீ ஓடி போவதாக இருந்தால் கூட சும்மா ஓடக்கூடாது. வெற்றியை எட்டி பிடிக்க கொண்டு துரத்தி கொண்டு போவதாக இருக்க வேண்டும். நிற்பதாக இருந்தாலும் சும்மா பொழுதுபோக்கிற்காகவோ அல்லது எதையாவது யோசித்து கொண்டு நிற்கக்கூடாது. தேவையில்லாத விஷயங்களை எதிர்த்து நிற்க வேண்டும். வாழ்க்கை வாழ்வதற்கு தானே. உனக்காக படைக்கப்பட்ட அனைத்தையும் நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். என் அன்பு பிள்ளையே, அநேக ஆசீர்வாதங்களையும் புத்திமதிகளையும் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கும் நான் உனக்காகவே வேலையும் செய்து கொண்டிருக்கிறேன். கூடிய விரைவில் என் அருளால் உன் வாழ்க்கையே அழகானதாக மாறப்போகிறது. என்னிடம் வருபவர்களுக்கும் முருகா சரணமென என்னை தஞ்சமடைந்தவர்களுக்கும் அவர்களுடைய மனபாரத்தை இறக்கி வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என நான் நினைத்து கொண்டிருக்கிறேன். அப்படிதான் உன்னுடைய மனசுமையையும் என்னிடம் இறக்கி வைத்து விட்டால் அதை தாங்கிக் கொள்ள தயாராக தான் உன்னை தேடி வந்துள்ளேன். இனிமேல் நாளை விடியல் முதலே மகிழ்ச்சியான வாழ்க்கையை உனக்கு அமைத்துக் கொடுப்பேன் என் செல்வமே. நிரந்தரமில்லாத இந்த மனித உடலை வைத்துக்கொண்டே எல்லா விஷயங்களையும் யோசிக்காதே. நிரந்தரமாக உனக்கு உள்ளத்தில் இருக்கக்கூடிய நன்மைகளை நினைத்து உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. யாரோ ஒருவர் சிறு தவறு செய்துவிட்டார், நீ நம்பி எதிர்பார்த்த உனது நெருங்கிய உறவு உனக்கு துரோகம் செய்துவிட்டது என்பதற்காக அவர்களை விட்டு விலக நினைக்காதே. ஏனெனில் இப்போது நீ எதையும் யோசிக்காமல் விலகிவிடலாம். ஆனால் நாளை காலம் செல்ல செல்ல அதுவே உன் வாழ்க்கையில் பெரும் தவறாக மாறிவிடவும் வாய்ப்புள்ளது. உன்னோடு நெருங்கியவர் ஏதாவது தவறு செய்துவிட்டார் என்றால் ஒரு முறை இருமுறை அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து பார். அவர் திருந்துவதற்கான நல்ல புத்தியையும் அவருக்கு உண்டான நல்ல மனமாற்றத்தையும் உன் அப்பன் murugan நான் அவருக்கு கொடுக்கிறேன் என் செல்வமே. வெறுப்பை காட்டுவதற்கு தான் வார்த்தைகள் வேண்டுமே தவிர அன்பை சொல்வதற்கு கண்களே போதுமல்லவா? இரக்கமும் அன்பும் நெருங்கிய உன் கண்களை நான் நித்தமும் பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன். நிச்சயமாக நான் உனக்கு நல்லது செய்து உன் வாழ்க்கையை அழகானதாய் மாற்றி அமைப்பேன். ஓம் murugan.